இருக்கிறது இன்னும் சிறிது நேரத்தில்.
ஆறுகளி உலகத்து மக்கட்கு எல்லாம் ஓதலின் சிறந்தன்று ஒழுக்கம் உடைமை, காதலின் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல், மேதையின் சிறந்தன்று கற்றது மறவாமை, வன்மையின் சிறந்தன்று வாய்மை உடைமை, இளமையின் சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை, நலனுடைமையின் நாணுஞ் சிறந்தன்று குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று, கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று, செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்று, முற்பேறு களின்பின் சிறுகாமை சிறந்தன்று என என் தமிழ் அன்னையை வணங்கி நான் இங்கு பேசுவதற்கு ஊக்கமும் உறுதுணையாகவும் மற்றும் என்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் பாவை குழுமத்தின் தலைவர் ஐயா அவர்களுக்கும் தாளாளர் அம்மா அவர்களுக்கும் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கும் சிலப்பதிகார பெருவிழாவில் உரையாற்ற வாய்ப்பளித்த சிலப்பதிகார அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் நிர்வாகிகளுக்கும் ஆன்றோர் சான்றோர் தகைசால் பெருமக்களுக்கும் தமிழறிஞர் சிலம்பின் செல்லப்பர் சிலம்பொழி செல்லப்பன் ஐயாவின் அருளோடு பாதம் கமலம் பணிந்து கணிந்து என் சிறந்தாழ்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு என் உரையை துவங்குகிறேன். பழந்தமிழ் காப்பியங்களை ஐம்பெருங்காப்பியங்கள் எனவும் ஐஞ்செருங்காப்பியங்கள் எனவும் பிரித்து வழங்குகிறது நம் மரபு. சிலப்பதிகாரம், சிந்தாமணி, வளையாபதி, மணிமேகலை, குண்டலகேசி ஆகியன ஐம்பெருங்காப்பியங்களாகும். இவை அனைத்தும் தமிழன்னையின் ஆபரணங்களாக கருதப்படுகின்றது. அவற்றுள் சிந்தாமணி, சிலப்பதிகாரம், வளையாபதி இம்மூன்றும் சமண சமய காப்பியங்களாக கருதப்படுகின்றது. முத்தமிழ் காப்பியம், நாடக காப்பியம், குடிமக்கள் காப்பியம், புதுமை காப்பியம், ஒருமைப்பாட்டு காப்பியம், மூவேந்தர் காப்பியம், வரலாற்று காப்பியம் என்றெல்லாம் சிலப்பதிகாரம் போற்றப்படுகின்றன. தமிழிலுள்ள ஐம்பெருங்காப்பியங்களில் முதன்மை பெறுவது சிலப்பதிகாரமே. நமக்கு கிடைத்திருக்கும் பல இலக்கியங்களில் பழமை வாய்ந்ததும் சிலப்பதிகாரமே. காவிரி பூம்பட்டினத்தில் பெருங்குடி வணிகர் மரபில் உதித்த கண்ணகி கோவலன் என்பவர்களுடைய வரலாற்றை கூறுகிறது. சிலப்பதிகாரம் என்பது முத்தமிழ் புலமையுடைய வித்தக பெருமானாகிய இளங்கோவடிகளால் இயற்றப்பட்டது. புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் என்று மூன்று காண்டங்களையும் முப்பது காதைகளையும் உள்ளடக்கியது. இது இளங்கோவடிகளால் இக்காப்பிய கதையை சேர சோழ பாண்டிய மன்னன் நாட்டில் நடத்தி செல்கிறார். சிலப்பதிகாரத்தின் தனித்தன்மையுடைய சிறப்பு என்னவென்று பார்த்தால், அவர்கள் எந்த ஒரு கடவுளையும் முதன்மைப்படுத்தி வணங்கப்படுவதில்லை. அவர்களின் வழிபாட்டு முறையானது இயற்கை சார்ந்தே அமைந்தது. அதாவது காய் கதிர் செல்வனே கல்வனோ என் கணவன் என்று கண்ணகி கூறியது போல கண்ணுக்கு தெரிகின்ற சந்திரனையும் சூரியனையும் மழையையும் பாராட்டி பேசுவார்கள். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் என வழிபட்டனர். நெஞ்சை அல் அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்றும் உலக அளவில் இருக்கக்கூடிய காப்பியங்களை சிலப்பதிகாரத்துடன் போட்டியிட்டாலும் அது தலை சாய்ந்து நிற்காது என்றும் கூறுகிறார் பாரதியார். சிலப்பதிகாரம் என்பது தமிழின் வாழ்க்கை சான்றிதழ் என கூறுகிறார் உ வே சாமிநாதர். சிலப்பதிகாரம் என்பது தமிழின் மகா காவியங்களில் தலை சிறந்தது என கூறுகிறார் பி டி சீனிவாச ஐயங்கார். சிலப்பதிகாரம் என்பது தமிழின் அழகு கண்ணாடி என கூறுகிறார் வி கோ சூரிய நாராயண சாஸ்திரி. சிலப்பதிகாரம் என்பது அரசியல், பொருளாதாரம், சமூகம், கலை என அனைத்தையும் வெளுமை வெளிப்படுத்தும் முழுமையான காவியம் என கூறுகிறார் எம் சி வெங்கடசாமி. சிலப்பதிகாரம் என்பது தமிழின் உணர்வு காவியம் என கூறுகிறார் ரா மீனாட்சி சுந்தரம். சிலப்பதிகாரம் என்பது உலக இலக்கியத்தின் அமர காவியம் என கூறுகிறார் ஆங்கில அறிஞர் ஜார்ஜ் என் ஹார்ட். சிலப்பதிகாரம் என்பது தமிழின் பெருமை மட்டுமல்லாமல் உலக இலக்கியத்தின் பெருமை எனவும் கூறுகிறார் அறிஞர் அண்ணா. சிலப்பதிகாரம் என்பது பெண்களின் வீரம், நீதிக்கான போராட்டத்தையும் வெளிப்படுத்தும் காவியம் என கூறுகிறார் ஈ வேரா பெரியார். சிலப்பதிகாரம் என்பது சமூக நீதிக்குரல் என கூறுகிறார் கலைஞர் கருணாநிதி. இவ்வாறெல்லாம் சிலப்பதிகாரமானது பல அறிஞர்களாலும் புலவர்களாலும் புகழாரம் பெற்று அன்றும் இன்றும் என்றும் தலையோங்கி நிற்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. சிலப்பதிகாரம் இவ்வுலக மக்கள் அறிந்து பயன் பெறும் முன் பயன் பெறும் வகையில் மூன்று உண்மைகளை கருப்பொருளாக கொண்டுள்ளது. அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். ஆள்கின்றவர்கள் ஏதேனும் பிழை செய்தால் அவர்களுக்கு தனியான எதிரிகள் தேவையில்லையாம், தர்ம தேவதையே அவர்களை வீழ்த்துமாம். உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர். சேர மன்னன் இமயத்தில் கல்லெடுத்து கங்கையில் அதை நீராட்டி கண்ணகிக்கு கோட்டம் அமைக்கிறார்கள் என்று சொன்னால், அன்று வரை அரசர்களுக்கும் ஆடவர்களுக்கும் தெய்வங்களுக்கும் மட்டும் கோவில் அமைத்து வந்த நிலையில் முதன் முதலில் முதன் முதலில் ஒரு பெண் போற்றப்படுகிறாள் என்று சொன்னால் அது கண்ணகியின் சிறப்பான கற்பு நிலையே ஆகும். ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். கண்ணகியின் காற்சிலம்பு ஒன்றினை விற்று வர கோவலன் மதுரையினுள் சென்று பொற்கொல்லனிடம், என்னிடம் அரசிமார்கள் அணுகின்ற அளவிற்கு பெருமைக்குரிய சித்திர சிலம்பு ஒன்று இருக்கிறது, விற்று தர முடியுமா? அது காவலன் தேவிக்கு ஆனதொரு சிலம்பும் என கூறினார். ஆஹா, அங்கு அவருக்கு முடிவாக அமைந்தது அவருடைய வார்த்தை தான். ஆமாம் தானே? கோவலன் ஒரு கலைஞன், ஏழை குடும்பங்களை சேர்த்து வைத்தவன், ஒரு முதியவரை யானை மிதிக்க வருகின்ற போது காப்பாற்றியவன். ஒரு பூதம் கொடியவனை அடித்து உண்ண வரு உண்ண வரும்போது வேண்டாம், நீ என்னை எடுத்துக்கொள் என்று கூறியவன். அதற்கு பூதம் கூட சொன்னது, நரகன் உயிருக்கு நல்லுயிர் கோடும் வழக்கம் எனக்கில்லை என்று நீ ஒரு நல்லவன் என ஒதுக்கி சென்றது. இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதன் மன்னனால் குற்றஞ்சாட்டப்பட்டு கொல்லப்பட்டான் என்று சொன்னால் அதற்கு காரணம் அவனுடைய ஊழ்தான். இக்காட்சியினை தான் திருக்குறளும் நன்றாக விளக்குகிறது. ஊழிற் பெருவழி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முந்துரம் என்று. இதுவே முப்பெரு உண்மைகளாகும். இம்முப்பெரும் உண்மைகளிலிருந்து இன்று நான் ஆர்வத்துடன் பேசப்போகிறது என்னவென்றால், அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் என்பது சிலப்பதிகாரம் போதித்து நிற்கிறது. எங்கும் எதிலும் அறத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற அவசியத்தை உணர்த்துவதற்காகத்தான் இளங்கோவடிகள் அறம் கூற்றாகும் என்றார். இளங்கோவடிகள் ஏன் அறம் கூற்றாக வேண்டும் என்ற பேருண்மையை நாம் அறிந்து கொள்ள வேண்டுமல்லவா? தேரா மன்னா செப்புவது உடையேன் எல்லரு சிம சிறப்பின் இமையர் இமையவர் வியப்ப புல்லுரு புன்கண் தீர்த்தோ நன்றியும் வாயில் கடைமணி நடுநா நடுங்க ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சு சுட தான் தன் அரும் பெரும் புதல்வனை ஆழியின் மடித்தோம் பெரும் பெயர் புகார் என்பதியே அவ்வூர் ஏகா சிறப்பின் இசை விளங்கு பெருங்குடி மாசாத்து வாணிகன் மகனை ஆகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ் கழல் மன்னா நின்னகர் புகுந்து இங்கு என் கால் சிலம்பு பகர்தல் வேண்டி நின் பால் கொலைகளப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பதே என் பெயர் என்று சொன்னாள். புறாவின் துன்பமும் பருந்தின் துன்பமும் விலகுமாறு தன் தன்னை அறுத்து கொடுத்து புறாவின் அளவிற்கு பருந்திற்கு இரையாக கொடுத்தவர்தான் நம் நீதி தவறா மன்னன் சிபி சக்கரவர்த்தி. வாயிற்கடையில் ஆராய்ச்சி மணியின் நடுவில் உள்ள நா அசையுமாறு ஒளி எழுப்பி நீதி கேட்ட பசுவிற்காக தன் மகனையே தேர்காலில் இட்டு கொன்று நீதி தவறா அறம் தவறா மன்னர்தான் மனுநீதி சோழன். அறம் அறங்கண்ட நெறிமானவயம் என்பதே என் ஊர் மன்னர்களின் சிறப்பாகும் என்றார் கண்ணகி.
கள்வனை கோரல் கடுங்கோல் அன்று வெல்வேல் கொற்றம் கான் என ஒள் இழை நல் திறம் படரா கொற்கை வேந்தே என்கால் பொன்சிலம்பு மணி உடை அரியே என தே மொழி உரைத்தது செவ்வை நல்மொழி யாமுடை சிலம்பு முத்து உடை அரியே தருக என தந்து தான் முன் வைப்ப கண்ணகி அணிமணி கால் சிலம்பு உடைப்ப மன்னவன் வாய் முதல் தெரித்தது மணியே மணி கண்டு தாழ்ந்த குடையன் தளர்ந்த செங்கோலன் பொன்செய் கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கள்வன் மன்பதை காக்கும் தென்புலம் காவல் என் முதல் பிழைத்தது கெடுக என் ஆயுள் என மன்னவன் மயங்கி வீழ்ந்தனனே. கோப்பெருந்தேவி குலைந்தனள் நடுங்கி கணவனை இழந்தோர்க்கு காட்டுவது இல் என்று இணையடி தொழுது வீழ்ந்தனளே. கோவலனின் மரணத்திற்கு காரணமான காரணமானதை எண்ணி தன் வாழ்நாளிலேயே அறம் தவிர தவறியதை உணர்ந்து அதிர்ச்சியில் மரணத்தை தழுவினார் பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன். இளங்கோவடிகள் அறத்தின் கருத்தை மன்னராட்சி காலத்தில் கூறியிருந்தாலும் இஜனநாயக ஆட்சியிலும் அவர் செப்பிய அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் என்பது சால பொருந்திதான் வருகிறது. தத்துவ மேதைகளே தலைமையேற்க தகுதி பெற்றவர்கள் என்றார் பிளாட்டோ. கற்றறிந்த சான்றோர்களே அரசியலுக்கு தகுதி பெற்றவர்கள் என்றார் காந்தி. நல்லவர்களே அரசியலுக்கு வாருங்கள் என்றார் கர்ம வீரர் காமராஜர். அரசியல் என்றால் அங்கு தந்திரமும் மந்திரமும் முதன்மையானது என்று எவர் ஒரு நினைக்கின்றாரோ அவர்களின் எதிர்கால அழிவை அவர்களே திட்டமிட்டு கொண்டார்கள் என்றே நாம் பொருள் கொள்ளலாம். அரசியல் என்பது பொதுமக்களை பிரதிநிதித்துவம் செய்வது. அதிலிருந்துதான் நீதி, நியாயம், நேர்மை, உண்மை என அனைத்தும் உருவெடுக்கின்றன. எனவே அரசியல் ஒழுங்கற்று போகுமாயின் அது மக்கள் சமுதாயத்தின் அனைத்து பண்பாட்டு விழுமியங்களையும் விழுங்கிவிடும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. அறம் பேசுவது எப்போது அவசியமற்றதாக கருதப்படுகிறதோ அப்பதே அநீதி எழுந்தாடும், அதர்மம் தலையோங்கும், நன்மக்கள் துன்பப்படுவர். அது அநியாயத்தையும் அழிவையும் ஏற்படுத்தும். திருடர்கள் காட்டில் பதுங்கி வாழ்ந்தார்கள் என்பது இன்று தூரத்து கதை. திருடர்களே இன்று நம் நாட்டின் ஜனநாயக தலைவர்கள் என்பதே இன்று நிகழ்கால நிஜம். ஆம், ஜனநாயக அரசியல் என்பது மன்னராட்சிக்கு மாற்று தீர்வாக கருதப்பட்டாலும் இக்கரைக்கு அக்கறை பச்சை என்னும் கூற்றிற்கிணங்க அதர்ம காரியங்கள், பொய், புரட்டு, மக்களை தவறாக வழி நடத்துவது, ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை என அனைத்து குற்றங்களும் முழுவெடுத்து ஆடிக்கொண்டுதான் இருக்கின்றது. அன்று அரசன் மாறு வேடத்தில் சென்று மக்களின் நலனை அறிந்தான். இன்றைய அரசியல்வாதிகள் அரசனாக மாறுவேடம் அணிந்து மக்களின் நலனை அளிக்கின்றனர். அதில் ஆச்சரியம் என்னவென்று தெரியுமா? அவர்களின் மாறுவேடமானது களைவதே இல்லை என்பதுதான்.
அதிகாரம், செல்வம், சூழ்ச்சி கொண்டு சில காலம் நிலைத்தாலும் இறுதியில் அறமே அவர்களின் பிழையை வெளிக்கொண்டு வந்து தக்க தண்டனையை வழங்கும். அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல்ல. அரசியலின் தவறு செய்பவர்களுக்கு அறம் மட்டுமே இறுதியாகும். திருக்குறளில் அறன் வலியுறுத்தல் என்னும் அதிகாரத்தின் வழியாக திருவள்ளுவர் கூறும் அறத்தை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். அல்லற் பற்று ஆற்றாத அழுக்கண்ணீரன்றே செல்வத்தை தேய்க்கும் படை. ஓர்ந்து கண்ணோட திரிபுரைந்தியார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. ஹிட்லர், முசோலினி மற்றும் ஜார் மன்னர்கள் போன்ற உலகின் கொடுங்கோலர்களுக்கு இக்குறட்பாவில் திருவள்ளுவர் ஒளி ஒலித்திருக்கும் குரலானது உலகம் இயங்கும் வரை ஒலித்து கொண்டேதான் இருக்கும். திருவள்ளுவர் இக்கருத்தினை முடியாட்சி காலத்தில் கூறியிருந்தாலும் இக்குடியாட்சிக்கும் சால பொருந்திதான் வருகிறது. அறமே ஓங்கியிருந்த காரணத்தினால்தான் அன்று வணிக குலத்தில் பிறந்த கண்ணகியிடம் மாணிக்க பரல்களும் அரசியிடம் முத்து பரல்களும் இருந்தது. ஆனால் இப்போது அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்ற ஒவ்வொரு என்ற விடயத்தை ஒவ்வொரு அரசியல்வாதியும் ஆழப்பதிவு செய்ய வேண்டும். நீதி அநீதியாக மாறுவதும் அநீதி நீதியாக மாறுவதும் இன்றைய காலகட்டத்தின் கொடுமையாக கருதப்படுகிறது. சுருக்கமாக சொல்ல வேண்டுமெனில் அறம் என்பது வாழ்வின் அனைத்து அங்கங்களிலும் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் ஒரு வாழ்வியல் நெறியாகும். அறத்தின் மேன்மையை உணர்ந்து அதன் பின்பற்றியவர்களே மக்களுக்கும் சமூகத்திற்கும் நீண்ட நாள் நன்மையை தர முடியும் என்பதை நான் அடித்து சொல்வேன். இறுதியில் மனதளவில் குற்றம் குறையின்றி நேர்மையாக வாழ்வதே அறத்தின் அடிமை அறத்தின் அடிப்படையாக உணர வேண்டும். அவ்வாறு உணர்ந்தால் நாடு செழிக்கும், வாழ்வு இனிக்கும் என கூறி என் உரையை கேட்டதற்கு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாவையின் தமிழ் சேவை எப்போதும் நம் மண்ணிற்கு தேவைதானே. ஒரு